இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் என்னென்னா, இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய வயகராக்கள் என்ன, அதுலேயும் டாப் 10 பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
நாம் இந்த வீடியோவில் இயற்கை வயகராவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆண்களுக்கு ஏன் இயற்கையான வயகரா தேவைப்படுது, அவங்க உடல் ரீதியாக வந்து வலு இழக்கிறதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்குது, அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு முதல் காரணம் வந்து ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம். அவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய வேலை பளுவாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் டென்ஷனாக இருக்கட்டும், இல்லைனா மற்ற ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை மூலமாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஸ்ட்ரெஸ் மூலமாக அவங்களுக்கு இந்த விஷயத்தில் வந்து போதிய நாட்டமும் குறைந்துவிடும். ரெண்டாவது லேக் ஆஃப் ஸ்லீப், அதாவது ஆண்கள் வந்து அதிகமான வேலை பார்க்குறதில்ல அவங்க சரியான நேரத்துக்கு தூங்குறதும் இல்லை, அதிக நேரம் தூங்குறதும் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு அவங்க 8 மணி நேரமாவது கண்டிப்பாக தூங்கணும். மூணாவது காரணம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அன்றாட அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் மூலமாக தான் அவங்க உடம்புல ஹார்மோன்ஸ் உற்பத்தி வந்து ஜெனரேட் ஆகும். ஸோ அவங்க எடுத்துக்கக்கூடிய உணவுகள் வந்து ஆரோக்கியமான ஹெல்த்தியான உணவுகள் இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ட்ரக்ஸு, ஸ்மோக்கிங் இந்த மாதிரியான பழக்கங்கள் அவங்களுக்கு ஈடுபடுறதால அவங்க உடம்புல ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆயிரும். அதாவது ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸாக இருக்காது, அவங்களுக்கு தேவையான செக்ஸ் ஹார்மோன்ஸோட உற்பத்தி வந்து கம்மியாகும். ஸோ இதனால் அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எரெக்டைல் டிஸ்இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அதாவது சில ஆண்களுக்கு அதிகமான கைப்பழக்கங்கள் மற்றும் ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியதால் அவங்களுக்கு எரெக்டைல் டிஸ்இன்ஃபெக்ஷன் இருக்கும், அதாவது விருப்பத்தன்மையே இல்லாமலும் போகும். கடைசியாக அவங்க வேறு ஏதாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் நோய்கள் காரணமாக அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகள் மூலமாகவும் அவங்க ஆண்மை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காரணங்கள் மூலமாக தான் ஆண்கள் வந்து ஆண்மை இழக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ அதுக்காக நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து வயகரா எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய வயகராவை எடுக்கிறது மூலமாக நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் இருக்காது. அது கூடவே நம்ம உடம்பும் ஹெல்த்தியாக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இயற்கை வயகரால நம்ம பார்க்க போகிறது டாப் 10 வயகராவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது அவகோடா. அவகோடா என்பது ஒரு ஃப்ரூட். ஸோ இந்த ஃப்ரூட்டில் vitamin, folic acid, vitamin B6 இந்த மாதிரியான சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்கிறதால செக்ஸ் ஹார்மோன்ஸுடைய உற்பத்தி வந்து அதிகமாகும். ஸோ அதனால் அவகோடாவை நம்ம எடுத்துக்கிறது ஒரு இயற்கையான ஒரு வயகரா மாதிரி. இரண்டாவது அல்மோண்ட்ஸ், அதாவது பாதாம் பருப்பு, பிஸ்தா, வால்நட்டு, கேஷ்யூநட்டு இந்த மாதிரி நட்ஸ் வகைகளை எடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டாலும் நமக்கு ஆண்மை வந்து அதிகமாகும். அதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரியான நட்ஸில் வந்து அதிகமான ஒமேகா 3 கண்டென்ட் இருக்கும். ஸோ ஒமேகா 3 இருக்கிறதால நமக்குடைய உடம்புல டெஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற செக்ஸ் ஹார்மோன்ஸோடைய உற்பத்தி வந்து அதிகமாகும். அது கூடவே இந்த ஆல்மண்ட்ஸில் என்ன மாதிரியான நியூட்ரிஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்குன்னா vitamin E, vitamin B2, magnesium, calcium இது எல்லாமே வந்து இது கூடவே நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மூணாவது நம்ம பார்க்க போகிறது கார்லிக், அதாவது பூண்டு. ஸோ பூண்டு ஏன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னா, பூண்டு சாப்பிட்றதுல நம்ம உடம்புல சீரான இரத்த ஓட்டம் இருக்கும். அதே போல் அந்த உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாமே சரியாகிரும். ஸோ அப்படி ஆகிறது மூலமாக சில பேருக்கு எரெக்டைல் டிஸ்இன்ஃபெக்ஷன், ப்ரீமேச்சர் எஜாகுலேஷன் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும். அதாவது விரைப்புத்தன்மையில் கோளாறு, சீக்கிரமாக விந்து வெளியேறுதல். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆண்கள் கார்லிக்கை வந்து அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். கூடவே இந்த நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த கார்லிக் அதிகமாகும். அதனால் நோய் வந்து நம்ம அது மூலமாக நம்ம உடம்பு பலகீனமாகாமலும் இந்த கார்லிக் நம்மளை பாதுகாத்து கொள்ளும். நான்காவது சாக்லேட்ஸ். அதுவும் பிளாக் சாக்லேட்ஸாக நீங்கள் அதிகமாக சாப்பிடணும். ஒயிட் சாக்லேட்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் பிளாக் சாக்லேட் சாப்பிட்றது மூலமாக அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் உங்களுடைய ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிற நீங்கள் வந்து இந்த மாதிரி சாக்லேட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இதில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால சுகர் பேஷண்ட்டை தவிர சுகர் இல்லாதவங்க சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். இந்த சாக்லேட்டில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிறது பம்கின் சீட்ஸ், அதாவது பூசணிக்காய் உடைய விதைகள். இந்த பூசணிக்காய் விதைகளில் vitamin C, B, D, E and K, அதோட ஜிங்க், கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரியான நியூட்ரிஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த உணவுகள் இருக்கக்கூடிய இந்த பம்கின் சீட்ஸை வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய மலட்டுத்தன்மை வந்து போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் குழந்தை இல்லாதவங்க அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளில், அதாவது குறிப்பாக பாலில் வந்து இந்த பம்கின் சீட்ஸை வந்து பொடியாக்கி பாலில் கலந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுடைய மலட்டுத்தன்மை வந்து நாளடைவில் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவதாக நம்ம எடுத்துக்கொள்ள போகிற உணவு வாட்டர்மெலன், அதாவது தர்பூசணி. இந்த தர்பூசணியில் எந்த மாதிரியான நியூட்ரிஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னா vitamin A, C, B6, lycopene, amino acids, antioxidants. So இந்த மாதிரியான நியூட்ரிஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த நியூட்ரிஷன்ஸ் வந்து 8% தான் இருக்கும். அதே போல் இதில் அதிகமான வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நியூட்ரிஷன்ஸ் நமக்கு இருக்கிறதால நமக்கு செக்ஷுவல் லைஃப் வந்து சீராக இருக்கும். ஏழாவது ஜிஞ்சர், அதாவது இஞ்சி. ஸோ இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் வந்து இஞ்சி டீ சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை நல்லபடியாக இருக்கும். இந்த இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம் இல்லாத ஆண்கள் இனிமேல் தினசரி வந்து காலையிலையும் மாலையிலையும் இஞ்சி டீ நீங்கள் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்மை வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதில் அமினோ ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் உங்கள் உடம்புல பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாகும். இஞ்சி சாப்பிட்றது மூலமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின், அதாவது உங்கள் உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் வந்து மலம் மூலமாக வெளியேற்றிவிடும். இது மூலமாக உங்களுடைய உடலானது ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் நீண்ட சக்தியுடனும் உங்களால் செயல்பட முடியும்.
ஸோ இன்னும் 3 உணவுகள் என்னென்னா ரா பெரிஸ், ஃபிக் அதாவது அத்திப்பழம், அது போக எக்கு. ஸோ எக்கில் விட்டமின் B5, vitamin B6, இது போக இன்னும் நிறைய காம்பனன்ட்ஸ், நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு செக்ஸ் லைஃபுக்கு இது பெரிதும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லி முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்கை நீங்கள் சாப்பிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு 3 தடவையாவது எக்கை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் செக்ஸ் ஸ்டாமினாவோடவும் நீங்கள் இருப்பீங்க. மேலும் இது போல் ஆரோக்கியம் சம்பந்தமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி என்னுடைய சேனலை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான தகவலோ இல்லைன்னா அறிவு சம்பந்தமான தகவலோ கண்டிப்பாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்த் சம்பந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.